வாயிலார் சென்னையிலே உள்ள மயிலாப்பூரிலே வேளாளர் குலத்தில் தோன்றியவர்தான் வாயிலார் நாயனார். இவர் கோயிலுக்கு சென்று பூஜை செய்வதை விட இறைவனை தன் உள்ளே நிறுத்தி பூஜை செய்யும் முறைதான் மிக சிறந்தது என்று நினைத்தவர். மனக்கோயிலிலே இறைவனை நிறுத்தி தங்களுடைய உணர்வுகளை விளக்காக்கி ஆனந்தத்தை திருமுழுக்காட்டி அன்பு என்பதையே பிரசாதமாக எண்ணி வழிபட்டு வந்தார். பூசலாரைப் போலவே இவரும் மனக்கோயில் கட்டி இறைவனுக்கு திருமஞ்சனம் செய்து அமுது படைத்த ஓர் அடியார்தான் இந்த வாயிலார் நாயனார். ஆக தொழுவதற்கேற்ற ஆலயங்களை அமைத்தவர்கள்தான் பெரும் புண்ணியவான்கள். புறக்கோயில் வலம் வந்து வழிபட்டு நாமும் அகக்கோயிலில் அந்த இறைவனை எழுந்தருளச் செய்ய வேண்டும், அகப்பூஜை செய்ய வேண்டும். அந்த வாயிலார் நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். வாயிலார் வாயிலார் நாயனார் மறவாமையால் அமைத்த மனக்கோயிலுள் இறைவனை அமர்ந்தருளச் செய்து அகத்திலே பூஜை செய்யும் காட்சி.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அடியார்க்கும் அடியேன் ஆரூரல் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.